அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் புதன் வலுவிழக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அதிரடியான பல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாகவே சாதுரியமாக அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஜென்ம ராசிக்குள் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து புத ஆதித்ய மற்றும் புத சுக்கிர யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சில நல்ல வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் அதே சமயம் ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் இழந்து ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதனால் சில பணிகள் மந்தமாக நடைபெறுவதற்கான சூழலும் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பாக்கியாதிபதியும் வரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காமல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் புதனை பொறுத்தவரைக்கும் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அவர் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் குறையலாமே தவிர பெரிய அளவிலான சிக்கல்கள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அந்த இடம் எதுவும் இல்லை. அதேபோன்று ஜென்மம் அஷ்டமத்தில் அமரும் போது சில சிக்கல்கள் உருவாகும். அதில் ஒரு இடமான ஜென்ம ராசிக்குள் தான் நுழைந்திருக்கிறார். எனவே சில பணிகள் மந்தமாக நடைபெறும். ஆனால் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது புத சுக்கிர யோகமும் நிறைவாக இருப்பதால் இந்த தருணத்துல ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் சகோதர உறவுகள் நிச்சயமாக வளம் பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. மனதில் நினைக்கக்கூடிய சுப காரியங்களை நினைத்த கணமே செய்து முடிப்பதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்குங்க. படித்து முடித்து நல்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு நினைத்தபடியே சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உபரி வருமானம் என்று சொல்லக்கூடிய வருமானங்கள் உயர்வதற்கான யோகம் உண்டு. எனவே பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக பெரிய அளவுல கட்டுக்குள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சற்று சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்வது துலாம் ராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே சந்திக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். அடுக்கடுக்காக சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அத்தனை பிரச்சனைகளையும் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சாதுரியமாக பயன்படுத்துவதால் அடுக்கடுக்காக வரக்கூடிய பிரச்சனைகள் அனை அனைத்தையும் நொறுக்கி அனைத்திலும் மகிழ்ச்சியாக அடுக்கடுக்கான மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு ராசியின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் புதனால் ஒன்று. ஏனென்றால் சுக்கிரன் மிக விரைவில் தனஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக நன்மை நிறைந்தவையாக அமைத்துக் கொள்வதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து புதன் வலுவாக சப்தம பார்வையை சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. ஏழாம் இடத்தில் கலஸ்திரஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடம் சுக்கிரன் மற்றும் புதனின் சுப பார்வையால் வலுப்பெறுவதால் நினைத்த காரியங்களை மறுகணமே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது அவற்றின் நன்மைக்குரிய பலன்களை நிறைவாக அனுபவிப்பதற்கான யோகம் நிச்சயமாக முதன்மையாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பெரிய அளவிலான போட்டிகள், தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. நீங்கள் நன்மை செய்தாலும் அது தீமையாக மாறக்கூடிய சூழ்நிலையில் மிக பெரிய அளவிலான மாற்றம் தற்போது உருவாகியிருக்கிறது. எனவே நீங்கள் செய்யக்கூடிய நன்மை என்பது மிக பெரிய அளவில் பல மடங்கு நன்மையாக உங்களுக்கு மீண்டும் கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. பல்வேறு வகையில சந்தித்து வந்த தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. கலைத்துறை ரீதியாக இருந்து வந்த கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகும். தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான மாற்றம் உண்டு. உத்தியோக ரீதியாக தற்காலிக பணியாக இருந்த பல விஷயங்கள் நிரந்தரமாக மாறுவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையில் மிக பெரிய அளவில் அங்கீகாரம் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
உங்களுடைய சிந்தனையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஞாபக மறதி உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி கல்வியில் வியக்கத்தக்க வகையில் மாணவ மாணவியரின் முன்னேற்றம் மிகவும் அற்புதமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான குடும்ப பிரச்சனைகள், நெருக்கடிகள் போன்றவை பாதிக்காத வகையில் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் மாணவ மாணவியர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் சற்று மந்தமாக மெதுவாக நடைபெற்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மனக்குழப்பம் பெரிய அளவில் அதிகரித்தாலும் கூட அந்த மனக்குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான மனக்குழப்பங்களை தவிர்த்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை, வளர்ச்சிகளை உறுதி செய்யக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய இந்த மாற்றத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல அசூர வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய புதன்கிழமை என்று விரதம் இருந்து நிச்சயமாக அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய எந்த சிரமமாக இருந்தாலும், உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விலகி அவை நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கைகூடும்.